அடுத்தது வெளிப்படுத்தல் ப- பதினஞ்சு அன்- ரெண்டு.
அன்றியும் அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கும் அதன் சொரூபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் லக்கத்திற்கும்.
போதும் தம்பி. கண்ணாடி கடல், உண்மையில கண்ணாடி கடல் இருக்கா? அப்ப இருக்கு. அந்த வசனம் சொல்லிருக்குல்ல கண்ணாடி கடல் இருக்குன்னு. அப்ப இருக்கு. அப்ப நானும் கேட்டேன், எப்ப எனக்கு பரலோகம் காணணும், பரலோகம் இருக்குன்னு சொல்றேன்ல ஏசப்பா. அப்ப இப்ப ஒரு ஒரு முக்கியமான ஒரு டெம்பிள் இருக்குன்னு சொன்னா நம்ம பார்க்குறோம், அந்த டெம்பிள் அங்கே இருக்குன்னு. நம்ம பார்த்ததுனால தான் தெரியுது அங்கே டெம்பிள் இருக்குன்னு. அப்போ இல்லை பிரசங்கத்தை சொல்கிறாங்க, பைபிள் வாய்க்கிற பரலோகம் இருக்குது, பரலோகம் இருக்குது. அப்போ உண்மையில பரலோகம் இருக்கா? இருக்காவா? ரோஜாக்கா டவுட் ஆயிடுச்சு, இருக்கான்னு. இருக்கு. அப்போ எனக்கு ஒரு டவுட்டு, எப்போ பரலோகம் இருக்குல்ல, அப்போ எனக்கு என்ன கூட காட்டுங்க, ப- பரலோகம் எப்படி இருக்கும்னு. எனக்கு பரலோகம் பார்க்கணும். நீங்கள் சொல்லியிருக்கீங்களே வசனத்தில், அப்போ உண்மை தானே அப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அப்போ எனக்கு பரலோகம் உண்மையில பார்க்கணும்னு அது கு- கொஞ்ச நாள் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். அது கொஞ்சம் தான் பார்க்க முடிஞ்சுச்சு. எப்படி பார்க்குதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் போனது ஒரு வெளி ஒரு ஒன்றுமே ஒரு ஒன்றுமே ஒன்றுமே இல்லாத ஒரு இடத்துக்கு போனோம். அங்கே ஒரு செடியாகட்டும் ஒரு கொடி ஒன்றுமே இல்லை. அந்த இடத்துல நான் நிற்கிறேன். என் கூட ஒரு ஆ- ஒரு ஆள் வர்றாங்க, கூடவே வர்றாங்க. அப்போ எங்கிட்ட கேட்குறாங்க, இந்த இடம் முதல்ல எப்படி இருந்தது உனக்கு தெரியுமா, வா அது உனக்கு காட்டுறேன்னு சொல்கிறாங்க. சரி, இந்த மாதிரி அந்த- அந்த ஆள் கூட போகிறேனே. போனால் என்னை கொண்டு ஃபஸ்ட்டு நிறுத்துறது ஒரு கண்ணாடி கடலுக்கு முன்னாடி. அந்த கண்ணாடி கடல் இப்படி நம்ம பார்க்க கடலில் இப்படி திரையெல்லாம் வந்துட்டு இருக்கும். திரை தானே, அலை அலைகள் வந்துட்டு இருக்கும். இப்படி நான் பார்த்த கடலில் அலை இல்லை, ரொம்ப சாந்தமாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இப்படி பார்த்தா அதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே தெரியுது. நான் அங்கேயே நிற்கிறாங்க, அது தெரியுது, நான் எல்லாமே பார்க்க முடியுது. அப்படி படுக்கிறேன். அப்புறம் அந்த செடிகளை பார்த்தேன். அந்த செடிகளை நம்ம இப்போ செவன்டி இப்போ ஃபஸ்ட் பயங்கரமாக இருக்கிறது செவன்டி தான் வந்திருக்கும் போல், அதுக்கு மேலே வந்து எனக்கு தெரியாது. இப்போ செவன்டி பார்க்கும்போதே அது நமக்கு நேச்சுரலாக நம்ம பக்கத்தில் வந்து நிற்கிற மாதிரி நம்ம எல்லாமே தெரியுது. அதை காட்டி பயங்கரமாக இருந்துச்சு செடி கொடிகளும். அந்த ரொம்ப சந்தோஷமான ஒரு பிளேஸாக இருந்துச்சு அது. என்னால் அது விவரிக்கவே முடியலை. நானும் இப்படியெல்லாம் செடியெல்லாம் இருப்பா இருப்போ இருக்காங்களோ வந்துட்டு அங்கே இருந்த மிருகங்களை பார்த்தேன். அதுகளும் பயங்கரமான சந்தோஷமாக அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டே இருக்கிறாங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கேன். டக்கு வந்து வந்து பிரவீன்ஜனை கூப்பிட்டுட்டாங்க, எந்திரிப்பாங்க. அப்புறம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டேன். அப்போ உட்காந்து யோசிச்சேன், அப்பா கண்ணாடி பரலோகம் கண்ணாடி கடல் தெய்வம் நம்மளை கொண்டு போயிருக்காங்க, இது பத்தாது, இனி ஃபுல்லாக பார்க்கணும், அது எப்படி இருக்கணும். இப்போ அடுத்து ஒரு ஒரு பிரசங்கம் பண்ணுறாங்க, தெய்வம் நமக்கு வீடு ஆ அப் ஜெயிக்கிறவனுக்கு தேவன் ஜெயம் கொள்ளுന്നവൻ எவனோ அவனுக்கு அது பார்க்க முடியும். ஜெயம் கொண்ட இந்த பூமியில் நம்ம வாழ்க்கையில் தேவ தேவனோடு வச்சிருக்கிற வீடுகளை பார்க்க முடியும், பரலோகத்தை பார்க்க முடியும். அதுக்கு நான் அடுத்த கொஞ்சம் வாசிக்கிறேன். பிலிப்பியர் மூணு இருபது.
நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது.
ஆ போதும். யோவான் பதினாலு ரெண்டு மூணு.
நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார்.
நம் போதும். அப்போ நம்ம குடியிருப்பு பரலோகத்தில்
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
உண்டு. ம் அப்போ அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்போ நான் பார்த்ததில்லை. அப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க நிறைய வாசஸ்தலங்கள் உண்டு. எனக்கு அப்போ பார்க்கணும், அந்த வீடு எப்படி இருக்கிறது எனக்கு காணணும். அப்போ நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன். ஒரு நாளைக்கு அது மனசுக்குள்ள அந்த ப்ரேயர் டைமில் இப்படி வீடு பார்க்கணும் அப்படி சொல்லிட்டு முடிச்சிடுவோம். பின்ன அப்புறம் அந்த வீடை குறித்து நினைக்க மாட்டோம். திருப்பி நம்ம நம்ம ரொட்டீனான வேலைகள் செய்வோம், நம்ம நட போவோம் வரோம். அப்படி ஏதாச்சும் திருப்பி நைட்டு போய் உட்காந்துருக்கும்போது ஆமாம் இந்த ப பரலோகத்து வீடு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களே அது பார்க்கணுமே. அப்போ கொ அது கொரோனா டைமில் என்னோடய அம்மாவுக்கு முடியாமல் போச்சு, போய் பார்க்க முடியலை. நான் பார்க்கும்போது எங்கள் அம்மா நல்லா தான் இருந்துச்சு, நல்லா பேசினாங்க, எல்லாமே செஞ்சாங்க. அப்புறம் நான் பார்க்குறதெல்லாம் வீடியோ கால் தான் பார்க்க முடியும் என்னால். அதுக்கு நான் பா ஆறு மாதம் இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆறு மாதம் கூட இருக்காது. நான் பார்க்குற டைம்லெல்லாம் எங்கள் அம்மா என்ன வீடியோ காலே பார்ப்பாங்க, ஒன்றுமே பேச மாட்டாங்க. அப்படியே கண்ணீர் வடித்து என்னவே பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் இருப்பாங்க. நான் ஒவ்வொரு கேள்வியாக கேட்கும், ஏம்மா என்ன என்ன செய்யுது என்ன செய்யுதுன்றா அதுக்கு ஒன்றுமே ரிப்ளை இருக்காது. சும்மா கண்ணீர் கண்ணீர் இப்படி வ ஒழுகிட்டே இருக்கும். நான் அப்போ அச்சனத்தை கேட்பேன், என்னப்பா என்னாச்சு அம்மாவுக்கு என்னாச்சு, அம்மாவுக்கு முடியலை அம்மாவுக்கு முடியலை அம்மா இப்படி தான் சொல்லுவேன் தவிர என்னாச்சுன்னு எனக்கு தெரியலை. கொஞ்சம் ஆறு மாதம் கழிஞ்சிட்டு ஆறு மாதம் கூட இருக்கல எனக்கு அங்கே அந்த பக்கம் போக முடியலை, அவருக்கு யாருக்கும் இங்கிட்டு இங்கிட்டு வரவும் முடியலை. நானும் எங்கள் அம்மாவை பார்க்கல. சும்மா ஜஸ்ட்டு வீடியோ காலில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு நிமிஷம் பத்து நிமிஷம் எப்படியாவது அப்போ தான் பார்க்குறது. ஒவ்வொரு கேள்வி கேட்கப்ப அது ஒன்றும் வலிக்கணும்னு சொல்ல மாட்டேன், ஒன்றும் சொல்ல மாட்டேன். அது அப்புறம் பேசவே இல்லை, ஒரு வார்த்தை கூடி என்ன நடக்குது எது நடக்குதுன்னு பேசவே இல்லை. பேசாமல் இருந்துட்டு கொஞ்சம் ஒரு நாள் கழிஞ்சு காலையில் ஆமாம் ஒரு அஞ்சு மணி இருக்கும். அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு தான் கரெக்டாக சொன்னாலே எனக்கு நல்லா தூக்கம் வரும். அஞ்சு மணிக்கு தான் தூக்கம் வரும். அது வரைக்கும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். எந்திரிச்சு ஜெபம் பண்ணணுமா அந்த டைம்லலாம் டக்குன்னு வந்து ஜெபம் பண்ணால் தேவன் என் கூட பேசுவாங்க. அதை எனக்கு நல்லா உணர முடியும், சொப்பனங்கள் காண காணும்.
அஞ்சு அஞ்சு மணியாக இருக்கும். அப்போ நான் சொப்பனம் பார்க்குறேன், நான் இறந்துட்டேன், என்னை அடக்க கொண்டு போகிறாங்க. நான் இறந்து அ என்னை அடக்கம் கொண்டு போகிறது எங்கள் கேரளாவிலலாம் செல்லு மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. இப்படி கட்டை கட்டையாக கட்டிட்டு அதுக்கு ஒரு ஒரு ஆளை ஏற்றுவாங்க உள்ள, அதுக்கு மேலே ஒரு ஆளை ஏற்றுவாங்க. இப்படி செல்லு செல்லாக கட்டி வச்சுருவாங்க. அப்போ இது கட்டை எடுத்து பூசிடுவாங்க, சிமெண்ட் வச்சு பூசி பெட்டி உள்ளே தள்ளிட்டு சிமெண்ட் வச்சு பூசி வச்சுருவாங்க. அப்போ நான் போகிறேன், ஏன் இறந்துட்டேன், என்னை அடக்கம் பண்ணுறாங்க. இந்த இந்த மாதிரி ஒரு கட்டை இது நாலு சுவருக்குள்ளே என்னை கொண்டு போய் உள்ளே வச்சு சிமெண்ட் வச்சு பூசுகிறாங்க. அப்போ நான் கேட்குறேன், ஏன் சப்பா நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்களே தங்கமயமான வீடு தருவதுன்னு சொல்லியிருக்கேன், என்ன அதை கொண்டு போய் மண்ணு கட்டைக்குள்ளே ம உள்ள வைக்கிறாங்க. அப்போ மேலே பாருன்னு மேலே பார்த்தேன். மே அந்த கட்டைக்குள்ளே அந்த இதுக்குள்ளே நின்றுட்டு நான் மேலே பார்க்குறேன். மேலே பார்த்தா நிறைய கோடி கோடி தூதர்கள், எண்ணமே இல்லாத தூதர்கள், பயங்கரமான ஒரு ஒளி. அந்த நடுவுலேருந்து அந்த ஒளி ஒரு பெரிய சிங்காசனத்தில் உட்காந்துருக்காங்க. அந்த நடுவில் இருக்கிற ஒளி மட்டும், அது அந்த ஒளி இந்த ஏஞ்சல்ஸை காட்டி அந்த ஒளி பயங்கரமாக இருந்துச்சு. அந்த ஒளி அப்படியே அந் இப்படி அசைன எந்திரிச்சு நிற்கிறத மட்டும் நான் பார்க்குறேன். எந்திரிச்சு நிற்கிட்டு ரெண்டு கை இப்படி நிற்கிற நீட்டுறாங்க மேலே வான்னு. ஐயோ ஏசப்பா மேலே வர சொல்லிட்டாங்க. அப்போ உண்மையும் சத்துட்டேன் நான், இதோட சத்துட்டேன்னு சொல்லிட்டு கண் எந்திரிச்சு கண்ணு மூடிக்கல, கிறுக்கி பிடிச்சி. ஏன்னா வீடு இருக்குன்னு சொன்னாங்க, வீடு எங்கே காணாவே சொல்லி. அப்புறம் வீடை பார்த்து பயங்கரமான தங்கமயமான பெரிய பெரிய மாளிகைகள் கட்டி வச்சிருக்காங்க, பெருசு பெருசாக இருக்கு. இங்கே இங்கே நீ வா, மேலே வா, மேலே வா. ஐயோ ஏசப்பா இப்போ மேலே வந்து அப்போ உண்மையிலேயே சத்து போயிட்டா, சத்துட்டு தான் இப்போ மேலே வந்திருக்கோம் என் தேவனை பார்க்குறது. அங்கே அப்படி போய் பார்த்தேன். அப்போ தேவன் உண்மையில தங்கமயமான வீடுகள் வச்சுருக்காங்க, நமக்கு தான் வச்சுருக்காங்க. அவருக்காக என் எவ்வளோ கஷ்டங்களை சகிச்சு அவருக்காக எவ்வளோ போராட்டங்கள் சகிக்கிறவருக்கும் அதுக்கு மேன்மையான ஒரு வீடுகள் தருவாங்க. அது உண்மையிலே உன் அது உண்மையான வசனம். அது நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை வாசிக்கும்போது இப்படி இருக்கேன்னு நான் கேட்பேன், உண்மையிலே இந்த வசனம் அப்படி இருக்கா தெய்வமே, இப்படி இருக்கா, இப்படி இருக்கான்னு கேட்பேன். அப்போ அதுக்கெல்லாம் ஒவ்வொரு விளக்கங்களை தேவனே தருவாங்க. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் வசனத்தை பாஸ்ட்டு கேட்பாங்க, இன்னைக்கு வசனம் வாசிச்சாங்க, அதுக்கு ஒரு வசனம் வாசிப்போம். அப்படி வாசித்தா ஒன்றுமே தெரியாது, புரியலையோ இல்லை எனக்கு ஒன்றுமே புரியாது, சும்மா தான் வாசிப்பேன், டைம் எடுத்து எடுத்து வாசிச்சிருப்பேன். அதே போல் அப்போ நான் கேட்பேன், இப்படி இருக்கா ஏசப்பா, இந்த வசனம் இப்படி எழுதியிருக்கல, உண்மையிலே வீடு இருக்கா? அதே போல் தேவன் நமக்கு வீடை காட்டுவார், வீடை வச்சிருக்காங்க. அந்த வீடு நம்ம பெ- பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் இந்த பரல இந்த உலகத்தில் நம்ம கஷ்டங்கள் இருக்கும், நஷ்டங்கள் இருக்கும். நம்மளை எல்லாரும் சிலப்போ வெள் தள்ளி விட்டோன்னா இருக்கும், இந்த சர்ச்சுக்கு போயிட்டாங்க நீ, அதனால எங்கள் கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பே இருக்க வேண்டாம்னு சொல்லி த- தள்ளி விடுவாங்க. ஒரு தனிப்பட்ட நிலையில நம்மளை விட்டுருவாங்க. அதெல்லாம் நாங்கள் அனுபவிச்சிருக்கிறதுனால எங்களுக்கு தெரியும். தனிப்பட்ட தனி ஒரு தனிப்பட்ட நிலைமை எப்படி இருக்கும்.
யாரும் பேசாதிருக்கிற ஒரு நிலைமை எப்படி இருக்கும்? இதெல்லாம் நாங்கள் இந்த பூமியில் அனுபவிக்கிறது தெய்வம் வச்சுக்க அந்த பரலோக வாழ்க்கைக்காக. இந்த வாழ்க்கை ஒரு பத் இருபது எழுபது நாள் அது ரொம்ப கஷ்டம். அந்த எழுபது வயசெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த பூமியில். அந்த எழுபது வயசு வரை இங்கே கஷ்டப்படுறதுக்கும் அந்த பரலோக வாழ்க்கைக்கும் வித்தியாசமாக இருக்கும். நித்திய நித்தியமான அந்த வாழ்க்கைக்கு போகிறதுக்கு நம்ம இந்த பூமியிலே இந்த கஷ்டங்கள், நஷ்டங்கள், வேதனைகள், பாடுகள் சகிக்குമ്പോൾ തീർച്ചയായിട്ടും ദൈവം നമുക്ക് நல்ல வீடுகளை பரலோகத்தில் தருவாங்க.